இத்தாவுள்ள இருக்கக்கூடிய பெண் யார் யாரை பார்க்கலாம், யார் யாரை பார்க்கக்கூடாது, இப்படி ஒரு தலைப்பு எந்த புத்தகத்திலேயும் இல்லை, எந்த ஹதீஸ் கிதாபிலேயும் இல்லை. ஒரு பெண்ணை பொறுத்தவரையில் உயிரோடு இருக்கும்போது அவர் யார் யாரெல்லாம் பார்க்கக்கூடாதோ அவர்கள் எல்லாரையும் மூத்தானத்துக்கு, அதாவது இத்தா இருக்கிற நேரத்திலும் பார்க்கக்கூடாது. இதுதான் மார்க்கம் சொல்ற சட்டம். ரைட்? இத்தாவுடைய காலத்திற்கு மட்டும் அந்த சட்டத்தை கொண்டு அந்த ஃபிக்ஸ் பண்றது என்பது மார்க்கத்தில் இல்லாத ஒன்று. அப்போ இது வலியுறுத்தணும், உயிரோடு இருக்கும் போதும் வலியுறுத்தணும், இத்தாவில் இருக்கும் போதும் வலியுறுத்தணும். அதாவது இத்தாவுடைய காலம் அல்லாத ஏனைய காலங்களில் கணவன் உயிரோடு இருக்கும் போது இதில் ஃபுல் ஃப்ளெக்சிபிளாக இருந்துட்டு இத்தாவுடைய காலத்தில் மட்டும் ஸ்ட்ரிக்ட் பண்ணுவது என்பது ஒரு நடுநிலையான ஒரு சமநிலையான போக்காக அமையாது. அப்போ ஒரு பெண் உயிரோடு, அதாவது கணவன் உயிரோடு இருக்கும்போது இத்தா அனுஷ்டிப்பதற்கு முன்னால் யார் யாரை பார்க்கலாம்? ஏனைய எல்லா பெண்களையும் பார்க்கலாம், எல்லா பெண்களோடும் தனியே இருக்கலாம். அது கூட பிறந்த பெண்ணாக இருக்கலாம், உறவினராக இருக்கலாம், அல்லது கணவனை இழந்த பெண்ணாக இருக்கலாம், முஸ்லீம் பெண்ணாக இருக்கலாம், முஸ்லீம் அல்லாத பெண்ணாக இருக்கலாம். எல்லா பெண்களோடும் ஒரு பெண் தனித்திருக்க முடியுமா முடியாதா? முடியும். ஒரு பெண் அவர்களை சந்திக்க முடியுமா முடியாதா? முடியும். எனவே இத்தாவுடைய காலத்திலும் அது தாராளமாக அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அந்நிய பெண்களை இத்தாவில் இருக்கிற பெண்கள் பார்க்கக்கூடாது என்று, அந்நிய என்று சொன்னால் பிற மதத்தைச் சேர்ந்த பெண்களை இத்தாவில் இருக்கக்கூடிய பெண்கள் பார்க்கக்கூடாது என்று எந்த ஒரு சட்டமும் Quran இலும் கிடையாது, ஹதீஸிலும் கிடையாது, எந்த மார்க்க அறிஞர்களாலும் சொல்லப்பட்டதும் கிடையாது. இது முட்டாள்தனமான, மார்க்க வகுப்புகளில் கலந்து கொள்ளாத, மார்க்கத்தை பற்றிய ஞானம் இல்லாத அரைகுறை பெண்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியதும் கூட. ஏனென்றால் மாற்று மதத்தவர்கள் இதை வைத்து islam த்தை தப்பாக எடை போடுவதற்கு இது ஒரு காரணமாக அமைந்துவிடும். எனவே இவ்வாறான பெண்கள் வன்மையாக கண்டிக்கப்படக்கூடியவர்கள், கண்டிக்கப்பட வேண்டியவர்கள். மையத்து வீட்டுக்கு போயிருந்துக்கு நீங்க நான் முஸ்லீம் உள்ள வராதீங்கன்னு சொல்வது கூடாது, இது தடுக்கப்படணும். எனவே அன்புள்ள சகோதரிகளே, ஒரு பெண் இத்தா அல்லாத காலத்தில் யாரையெல்லாம் சந்திக்கலாமோ அவர்களை எல்லாம் சந்திப்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் சின்ன பிள்ளைகளை எப்பவுமே பார்க்கலாம், பருவ வயதை அடையாத சின்ன பிள்ளைகளை எப்பவும் பார்க்கலாம். அதே போல் அவட மஹரமான உறவுக்காரர்கள் எல்லாரையும் தாராளமாக பார்க்கலாம். அதே போன்று தேவை ஏற்பட்டால், அவசியம் ஏற்பட்டால் டாக்டர்கிட்ட போகலாம். இன்னும் நிர்பந்தம் ஏற்படுது அந்த பெண்ணுக்கு, அந்த பெண் உழைத்தால் தான் ரிஸ்க்.
இப்படியான ஒரு சூழல் இருந்தால் அந்த பெண் இஸ்லாமிய வரையறைகளை பேணிய நிலையில் தொழிலுக்கு போய் வாரத்துக்கு கூட மார்க்கத்தில் அனுமதி இருப்பதாக உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி அனுமதி கொடுத்தார்கள். தோட்டத்தில் வேலை செய்வதற்கு ஒரு பெண்ணுக்கு வெளியே போய் தோட்டத்தில் வேலை செய்வதற்கு அனுமதி கொடுத்தார்கள். எனவே இஸ்லாத்தை சரியாக புரிந்து கொண்டு கணவன் மௌத்தான பெண்கள் அந்த கடமைகளை அனுஷ்டிக்க வேண்டும். அதே போன்று இறுதியாக கணவன் மௌத்தாகி இத்தா முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு சின்ன வயதில் உள்ள பெண்கள் கூட இரண்டாவது திருமணம் முடிப்பதற்கு மறுக்கிறார்கள். இது மார்க்கம் அனுமதிக்காத ஒரு விஷயமாகும். திருமணம் முடிப்பதற்குரிய உடல் வலிமையும் வாய்ப்பும் இருக்கும்போது திருமணம் முடித்து கொள்வதற்கு அவர்களை தூண்ட வேண்டியது பெற்றோரதும் குடும்பத்தினர்களதும் பொறுப்பாகும். அப்படியான பெண்களும் அதற்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். சமூகமும் அதற்கேற்ற முறையில் பக்குவப்படுத்தப்பட வேண்டும் என்பதை நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மார்க்கத்தை சரியாக அறிந்து அதன் அடிப்படையில் செயற்படுவதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில்.